வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ருத் தமிழ் கனடாவினுடைய பிரத்யேக கனேடிய தமிழ் செய்திகளுடன். இன்று பிப்ரவரி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இதுவரை நேயர்கள் நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணையவில்லை அப்படி என்று சொன்னால் இணைவதற்கான இணைப்பானது கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் அதே போல முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மறக்காமல் இணைந்து கொள்ளுமாறு நேயர்கள் வேண்டப்படுகின்றீர்கள். தொடர்ச்சியாக இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்புக்குள் செல்லலாம் நேயர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், இன்று டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி விதிப்புகளுக்கு எதிராக ஒரு நெகோசியேஷனை செய்வதற்காக டக்ஃபோர்ட் அமெரிக்காவிற்கு செல்ல இருக்கின்றார். தன்னுடைய பிளைட்டில் போர்டு ஆவதற்கு முன்பதாக சமூக வலைதளங்களிலே அவர் இவ்வாறு பதிவிட்டிருந்தார். அதாவது டொனால்ட் ட்ரம்ப் போர்டர் செக்யூரிட்டியை இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு டிமாண்டை வைத்திருந்தார். ஆனால் அந்த டிமாண்டை நாங்கள் சரியாக செய்து கொண்டிருக்கின்றோம் என்பது போலாகவும், டொனால்ட் ட்ரம்பினுடைய அந்த டிமாண்டானது தற்போது வேலை செய்கின்றது. ஏராளமான ஃபென்டனைல், கொகைன், ஃபயர் ஆர்ம்ஸ், அதாவது ஆயுதங்கள், திருடப்பட்ட வாகனங்கள், அதைவிட சட்டவிரோத எல்லை கடப்புகள் என்று பலவும் தற்போது கட்டுப்பாட்டுக்குள் வந்து கொண்டிருக்கின்றது என்று சொல்லி டொனால்ட் ட்ரம்பினுடைய செயற்பாடுகளை பாராட்டிவிட்டுத்தான் அவர் தற்போது அமெரிக்காவுக்கு சென்றிருக்கின்றார். ஆனால் உண்மையிலேயே அவருக்கு இந்த பயணம் வெற்றிகரமாக அமையுமா என்று சொன்னால் அது கேள்விக்குறிதான். ஏனென்றால் ஏற்கனவே இன்று சேனலிலே சிறிய வீடியோவாக அதை தந்திருக்கின்றோம். அதாவது அமெரிக்க அதிபர் கனடாவிற்கு இருக்கின்ற ஒரே ஒரு வழி ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக அமெரிக்காவுடன் இணைவது மட்டும்தான், இதை தவிர அவர்களுக்கு வேறு வழி இல்லை என்கின்ற ஒரு கருத்தை நேற்று வியாழக்கிழமை இரவு தேசிய ஆளுநர்கள் சங்கத்தினுடைய குளிர்கால கூட்டத்திற்கு முன்னதாக குடியரசுக் கட்சி ஆளுநர்களின் இரவு விருந்திலே கூறியிருந்தார். இது பெரிய பேசுபொருளாக சர்வதேச ஊடகங்களிலே வந்தது. கனடாவினுடைய பொருளாதாரத்தை சீரழிக்கின்ற தண்டனை வரிகளை எதிர்த்து போராடவோம் என்று சொல்லி முற்போக்கு பழமைவாத தலைவராக இருக்கின்ற டக்ஃபோர்ட் இரண்டாவது தடவையாக அமெரிக்காவிற்கு வருவதற்கு முன்பதாக இந்த கருத்தை ட்ரம்ப் வெளியிட்டிருந்தது. நேரடியாக டக்ஃபோர்டினுடைய அமெரிக்க விஜயமானது என்ன முடிவை கொடுக்க போகிறது என்பதை வெளிப்படுத்திவிட்டது. கனேடியர்கள் வைத்திருந்த இறுதி நம்பிக்கையாகத்தான் டக்ஃபோர்டினுடைய பேச்சுவார்த்தை எதிர்பார்ப்பானது இருந்தது. ஆனால் அதை முன்கூட்டியே சல்லி சல்லியாக டொனால்ட் ட்ரம்ப் தகர்த்து விட்டார். இந்த சூழ்நிலையில் இனி அமெரிக்காவுக்கு போயும் பெரிய அளவில் அது எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தாது என்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். இதேவேளை அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, கனேடிய பியர்சன் இன்டர்நேஷனல் விமான நிலையத்திலே இன்று போலீசார் குவிக்கப்பட்டிருந்திருக்கின்றார்கள். பொதுமக்கள் ஒரு தனியார் விமான சேவை நிறுவனத்துடன் கடும் மோதல் போக்கை இன்று கையாண்டிருக்கின்றார்கள். அதாவது சமீபத்திலே கேன்சல் செய்யப்பட்ட சன்விங் நிறுவனத்தினுடைய விமான சேவைகளானது ஒரு பொறுப்பற்ற செயற்பாட்டை பொதுமக்களுக்கு இன்று செய்திருக்கின்றார்களாம். அதாவது பொதுமக்களினுடைய லக்கேஜஸை இறக்கி கொடுப்பதற்கு ஆட்கள் இல்லை என்று கூறி லக்கேஜஸ்களை இறக்காமல் இருந்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக பொதுமக்கள் பெரிய அளவிலே அங்கே கொந்தளித்திருக்கின்றார்கள். ஒரு மோதல் சம்பவம் நடைபெறுவதற்கு ஏற்ற சூழல் அங்கே உருவாகி இருக்கிறது. போலீசாரும் குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதை பற்றிய விரிவான பின்னணிகளை ஏற்கனவே சேனலிலே நாங்கள் வெளியிட்டிருக்கின்றோம். நேயர்கள் பார்த்திருப்பீர்கள். பார்க்காதவர்கள் சேனலுக்குள்ளே இன்றைய நாளுக்கான சிறிய சிறிய செய்திகளாக முக்கியமான செய்திகள் அனைத்தும் இருக்கின்றது. அதையும் பார்த்துக் கொள்ளுங்கள். இதிலே தொகுப்பாகத்தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். அதே போல இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், கனடாவிலே சமீபத்தில் விபத்துக்குள்ளான டெல்டா ஏர்லைன்ஸினுடைய பிளைட்டிலே பயணித்த பயணிகள் கொண்டு வந்த அவர்களுடைய அந்த பயண பொதிகளை உடனடியாக கொடுக்க முடியாது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றதா. குறிப்பாக அந்த பொதிகளிலே ஏராளமான நச்சு திரவங்கள், அதாவது தீவணைப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட திரவங்கள் மற்றும் விமான எரிபொருள் ஊறியிருப்பதன் காரணமாக அவற்றை சுத்தம் செய்து ஆபத்தான பொருட்களை அகற்றிவிட்டு அதன் பின்னர் தான் பயணிகளுக்கு அந்த லக்கேஜஸ் திரும்ப கொடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக பயணிகள் சில நாட்கள் காத்திருக்க வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டிருக்கின்றது. அடுத்த ஒரு முக்கியமான விடயம் பார்த்தோமாக இருந்தால், கனடா பத்தாயிரம் அகதிகளை தற்போது தன்னகத்தே ஏற்றுக்கொள்ளப் போகிறது என்கின்ற ஒரு தகவல் வந்திருக்கின்றது. ஆக குறைந்த தொகையாக இருபத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்றி எண்பது கனேடிய டாலர்களை வருடாந்த வருமானமாக பெறுகின்ற நபர் ஒருவர் ஒரு நபரை ஸ்பான்சர் செய்து எடுக்கலாம் என்று தெரிய வந்திருக்கின்றது. இந்த புரோகிராமானது அனைவருக்கும் கொடுக்கப்படவில்லை, சூடானிய மக்களுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது கனடாவிலே இரத்த சொந்தங்களை உடைய சூடானியர்கள் இந்த புரோகிராமிலே இணைந்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இப்படியாக உண்மையான அகதி அந்தஸ்து கோருகின்ற முகாந்திரம் உள்ளவர்களுக்கு கனடா தற்போது தன் கதவுகள் திறந்துதான் இருக்கின்றது என்பதை வெளிப்படுத்தி காட்டியிருக்கின்றது. விரிவான செய்திகள் ஏற்கனவே சேனலிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் அமெரிக்காவுடன் இணைந்து கனடா லத்தீன் அமெரிக்க நாடுகளைச் சேர்ந்த ஒரு சில போதைப்பொருள் மற்றும் ஆட்கடத்தல் வலையமைப்பு குழுக்களை, கார்டல்ஸ் என்று சொல்வார்கள், இந்த குழுக்களை பயங்கரவாத அமைப்பாக லிஸ்ட் பண்ணி இருக்கின்றார்கள். உண்மையிலேயே இது ஒரு சரியான மூவ் என்றுதான் பார்க்கப்படுகின்றது. பயங்கரவாதம் அடிப்படையிலே அப்பாவிகளை எழுந்தமானமாக அழிக்கின்ற நோக்கோடு இருக்கின்ற ஒரு குழுவை பயங்கரவாத குழு என்று விளிப்பார்கள். ஆகவே பார்ப்பதற்கு சாதாரண ஒரு போதைப்பொருள், தனிநபர்களினுடைய விருப்பத்தெரிவு இப்படியாக தோன்றுகின்ற இந்த போதைப் பொருட்கள் அந்த நபரை மெல்ல கொல்லும் விஷமாக அழித்து கொண்டிருக்கின்றது. இதுதான் உலகம் முழுவதும் தற்போது சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பிரச்சனை. இந்த ஒரு சூழ்நிலையிலே இந்த போதைப்பொருள் பாவனையில் தற்போது அதிகமான கனேடிய இளையவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பெரும் கொடும் குற்றச் செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் மூல காரணமாக இந்த போதைப்பொருள் பாவனையும் அதன் மீதான அடிமைத்தனமும் இருக்கின்றது. இந்த ஒரு சூழலில் தான் அதை அந்த மக்களை அழிக்கின்ற அந்த போதைப்பொருள் வழங்கல் நெட்வொர்க்கை பயங்கரவாத அமைப்புகள் என்று லிஸ்ட் செய்வது நிச்சயம் சரியான ஒரு செயல்தான். கனடா எடுத்திருக்கின்ற இந்த முன்னேற்பாடானது நிச்சயம் வரவேற்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. அதே போல இன்னும் ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது நேர்களே. லத்தீன் அமெரிக்க நாடுகளைச் சேர்ந்த அதே போல கிழக்கு யூரோப்பிய நாடுகளைச் சேர்ந்த வெளிநாட்டவர்கள் திட்டமிட்டு போலியான பாஸ்போர்ட்களின் ஊடாக தற்போது கனடாவுக்குள், குறிப்பாக டொரண்டோவுக்குள் நுழைந்திருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு தகவல் வந்திருக்கின்றது. குறிப்பாக ஒரு அவசர எச்சரிக்கையாகத்தான் இது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த நுழைந்த நபர்கள் கனடாவெங்கும் பல கொள்ளை சம்பவங்கள், வீடுடைத்து கொள்ளையடிக்கின்ற சம்பவங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கின்றது. இருநூறுக்கும் மேற்பட்ட வழக்குகள் அவர்கள் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றதாம். விரிவான தகவல்கள் ஏற்கனவே சேனலில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல டொரண்டோவை பொறுத்தவரையிலே டொரண்டோ மியூனிசிபலிலே சர்விங் செய்து கொண்டிருக்கின்ற லோக்கல் செவன்டி நைன் எனப்படுகின்ற ஏறக்குறைய முப்பதாயிரம் மெம்பர்ஸை கொண்டிருக்கின்ற ஒரு தொழிலாளர் யூனியன் ஒன்று வேலை நிறுத்தத்திற்கு தயாராகி இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. இது டொரண்டோவை முற்றிலுமாக முடக்கக்கூடிய ஒரு வேலை நிறுத்தமாக அமையும் என்கிறார்கள் விடயமறிந்தவர்கள். அதே போல கனடாவிலே டொரண்டோவிலே இன்னும் ஒரு, அதாவது டொரண்டோவின் தெற்கு பகுதியிலே ஒரு கொடூரமான வைரஸ் பரவல் ஒன்று அவதானிக்கப்பட்டிருக்கின்றது. தட்டம்மை, அதாவது மீசல்ஸ் எனப்படுகின்ற ஒரு வகையான வைரஸ் நோய் தற்போது அதிகம் பரவி கொண்டிருக்கின்றது என்றும் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இதற்கான தடுப்பூசிகள் ஆறு மாதத்திற்கு மேற்பட்ட எவரும் எடுத்துக்கொள்ள முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் அல்பர்டாவின் சில பகுதிகளிலே இன்று ஐந்து புள்ளி இரண்டு ரிக்டர் அளவிலே நிலநடுக்கம் உணரப்பட்டிருக்கின்றது. இதிலே சேதங்கள் எதுவும் இல்லை என்கின்ற போதும் கடந்த மாதம், அதற்கு முதல் மாதம் என்று சொல்லி சிறிய அளவிலே நிலநடுக்கம் அங்கே உணரப்பட்டிருந்தது. படிப்படியாக நிலநடுக்கத்தினுடைய மேக்னிடியூடானது அதிகரித்து கொண்டு செல்வது அங்கே பொதுமக்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதே போல அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஒரு முடிவை எடுத்திருக்கின்றார் நேர்களே. அதாவது புதிதாக ஒரு வரி விதிப்பை கனடா மீது கொண்டு வர இருக்கின்றார். அதாவது கனடாவினுடைய மர ஏற்றுமதிக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிப்பை கொண்டு வர இருக்கின்றார் என்று தெரிய வந்திருக்கின்றது. இதன் காரணமாக கனடாவினுடைய மர ஏற்றுமதி மிகப்பெரிய அளவிலே பாதிப்புக்கு உள்ளாக வாய்ப்பிருக்கின்றது. அமெரிக்காவுக்கு மட்டுமல்ல, ஐரோப்பாவின் சில நாடுகளிலே அனல் மின் நிலையங்களுக்கும் கனடாவினுடைய மர கழிவுகள் ஏற்றுமதி செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. பல்வேறு நாடுகளும் கிளீன் எனர்ஜி சோர்சஸை நோக்கி மாறிக்கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே அங்கேயும் மார்க்கெட் அடிவாங்கி கொண்டுதான் இருக்கின்றது. அந்த சூழ்நிலையில் கனடாவுக்கான மர ஏற்றுமதி மார்க்கெட் என்பது அமெரிக்கா மட்டுமாகத்தான் இருக்கின்றது. ஒரு பெரிய மார்க்கெட்டாக அது இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக கனடா எதிர்பார்த்த ஒரு விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், அமெரிக்காவில் சமீபத்தில் ஏற்பட்ட காட்டு தீயின் காரணமாக அங்கே பெருமளவிலே மீள் கட்டுமான செயற்பாடுகள் வர வாய்ப்பிருக்கின்றது. ஆகவே அதிகமான மர ஏற்றுமதியை செய்யலாம் என்று அவர்கள் எதிர்பார்த்திருந்த நிலையிலே அது தற்போது கேள்விக்குறிக்குள்ளாகி இருக்கின்றது. இருந்த போதிலும் அமெரிக்காவை பொறுத்தவரையிலே நேர்களே, அமெரிக்காவினுடைய உள்ளக என்விரான்மெண்டல் பாலிசிஸை பொறுத்தவரையிலே உயிர் மரங்களை அவர்கள் அவ்வளவு இலகுவாக வெட்டி தளபாட தேவைகளுக்கோ அல்லது கட்டுமான தேவைகளுக்கோ பயன்படுத்த முடியாது. இப்படியான சூழ்நிலையிலே இறக்குமதி செய்யப்படுகின்ற மரங்களில் தான் அமெரிக்காவும் தங்கியிருக்கின்றது. ஆகவே கனடா மீது ட்ரம்ப் வரியை விதிக்க இருப்பது வருகின்ற ஏப்ரலிலிருந்து இது அமலுக்கு வர இருக்கின்றது. ஸோ அவர் விதிக்க இருப்பது அமெரிக்காவினுடைய கட்டுமான இண்டஸ்ட்ரியிலும் கடுமையான ஒரு விலையேற்றத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கின்றது. ஏற்கனவே ஸ்டீல் விலையேற்றமும் அமெரிக்காவிற்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுகின்ற நிலையில்தான் இதுவும் ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனாலும் மாற்று கட்டுமான பொருட்களை நோக்கி அமெரிக்காவினுடைய கட்டுமான துறையானது நகர்வதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது என்பதும் மறுக்க முடியாத ஒரு விடயமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. ஸோ மரத்துக்கான மாற்றை அவர்கள் தேட வாய்ப்பு இருக்கின்றது. அதே போல கனடா ஐஸ் ஹாக்கி அணியானது ஃபோர் நேஷன்ஸ் ஃபேஸ் ஆஃப் இறுதிச் சுற்றிலே அதிரடியாக அமெரிக்காவை வெற்றி கொண்டிருக்கின்றது. ஒரு வரலாற்று வெற்றியாக அவர்கள் தங்களுடைய வெற்றியை பதிவு செய்திருந்தார்கள். இது கனடியர்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருப்பதோடு ட்ரம்பினுடைய தண்டனை வரி விதிப்புக்கு எதிராக குரல் கொடுக்கின்ற வகையிலே இந்த வெற்றியை பயன்படுத்தி முழு வன்மத்தையும் கக்கியிருந்தார்கள். உண்மையிலேயே சமூக வலைத்தளங்கள் எங்கும் கனடியர்களினுடைய அதிகமான பதிவாக இந்த பதிவுகள் இருந்தது. இது நேரடியாக இருநாட்டு மக்களினுடைய உறவு மனநிலைக்குள் ஒரு நீண்டகால விரிசலை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே போல அமெரிக்க எதிர்ப்பை பதிவு செய்கின்ற விதமாக கனடிய தேசிய கீதத்திலே ஒரு சில வரிகளை மாற்றம் செய்து பாடியிருக்கின்றார்கள். அதனுடைய பின்னணியை பார்த்தோமாக இருந்தால் இதே four nations face off title கேமிலே தேசிய கீதத்தை பாடுகின்ற போது, அதாவது கனடிய தேசிய கீதத்தை பாடுகின்ற போது in all of us command என்கின்ற வரிக்கு பதிலாக ஒன்லி அஸ் கமாண்ட் என்ற வரி மாற்றப்பட்டிருக்கின்றது. இது ட்ரம்பினுடைய ஐம்பத்தி ஓராவது ஸ்டேட்டாக கனடாவை சேர்த்து கொள்ளுகின்ற முடிவுக்கு வலுவான எதிர்ப்பை தெரிவிக்கும் வண்ணம் பதிவு செய்யப்பட்ட ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. இதை பற்றிய தெளிவான விவரங்கள், இதில் எது சரி எது பிழை என்பது போன்ற துல்லியமான பல தரவுகளை விரிவாக ஏற்கனவே அலசி ஆராய்ந்திருக்கின்றோம். சேனலில் வீடியோ, இன்றைய நாளுக்கான வீடியோ இருக்கின்றது. இதுவரை பார்க்காதவர்கள் அங்கே பாருங்கள். அதே போல பிந்திய செய்திகளாக பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, டொரண்டோவின் டோவர்கோட் பகுதியிலே ஆண் ஒருவர் இன்று கத்தியால் குத்தப்பட்டிருக்கின்றார். அதிகாலை இரண்டு மணி முப்பது நிமிடம் அளவில் இந்த தாக்குதல் சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. ஏறக்குறைய முப்பது வயது மதிக்கத்தக்க ஒரு நபர்தான் இந்த தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கின்ற நிலையிலே அந்த நபர் தற்போது மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்றார். அவருடைய உயிர் ஆபத்தான நிலையில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதேவேளை இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பான தகவல்களை தெரிந்தவர்கள் நான்கு ஒன்று ஆறு எட்டு பூஜ்ஜியம் எட்டு ஒன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்கின்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பெடுத்து டிப்ஸ்களை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இதேவேளை கிரவன்ஹெஸ்ட் பிரிசனிலிருந்து, ஒன்டாரியோவில் இருக்கின்ற கிரவன்ஹெஸ்ட் பிரிசனிலிருந்து தப்பியோடிய இரண்டு கைதிகள் மறுபடியும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அறுபத்தி எட்டு மற்றும் எழுபது வயதான இரண்டு முதியவர்கள் தான் இன்று தப்பியோடி இருக்கின்றார்கள். அவர்கள் அதிரடியாக தற்போது மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்புகளை முடிவுக்கு கொண்டு வருகிறோம் நேயர்களே. விரிவான செய்திகள் சேனலுக்குள்ளே இருக்கின்றது. ஸோ அனைவரும் அனைத்து வீடியோக்களையும் பாருங்கள். முடிந்தளவுக்கு செய்திகளை உங்களுடைய உறவுகள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதேபோல கீழே வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கின்றது, அதிலும் இணைந்திருப்பதனால் உடனுக்குடன் செய்திகளை நேயர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நன்றி. நாளை சந்திப்போம்.